ஹலோ ஆல், நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நெத்திலி கருவாடு வறுவல் ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுள்ள நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த கருவாடு பார்த்திங்கன்னா இந்த கடலோரத்தில் காற்றுல மணல் தூசி இது மாதிரி இடத்துல காய வைக்கிறதுனால நிறைய வந்து கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊறின பிறகு கருவாடு நல்லா சாஃப்டாயிருங்க. அதன் பிறகு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட தலைப்பகுதி, வால் பகுதி, குடல் பகுதியெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்துக்கலாங்க. கருவாடு வறுக்கிறதை விட அதை க்ளீன் பண்ணுற நேரம் தான் கொஞ்சம் அதிகமாகும். க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப குயிக்காகவே வந்து நம்ம வந்து டிஷ்ஷை ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே சுத்தம் பண்ணியாச்சு. இதில் நல்லா ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி செய்யும்போது அதில் உள்ள உப்பு எல்லாமே நல்லா போயிடும். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சால்ட்டு. கருவாடில் சால்ட்டு இருந்தால் தேவையில்லைங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதுனால மசாலா நல்லாவே வந்து கருவாட்டில் ஒட்டி பிடிக்கும். இது கூட 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா கருவாடு நல்லாவே மசாலாவில் கோட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கருவாடை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கருவாடில் உள்ள மசாலா எல்லாமே உதிராமல் இருக்கணும்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கருவாடை வறுத்தோம்னா மசாலா எல்லாம் கருவாட்டில் வந்து நல்லாவே பிடிச்சி உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வருங்க நம்மளோட கருவாட்டு ஃப்ரை. எல்லா பக்கட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டான நம்மளோட நெத்திலி கருவாட்டு வறுவல் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த நெத்திலி கருவாடு ஃப்ரை பார்த்திங்கன்னா ரசம், சாம்பார், தயிர் சாதம் இது எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதுவும் பழைய சோத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.